அனைவருக்கும் வணக்கம். கோவை பாராளுமன்ற தொகுதியில annamalai அவர்கள் படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. நட்சத்திர வேட்பாளர் தமிழ்நாட்டு பாஜக தலைவர் annamalai படுதோல்வி அடைஞ்சிருக்காரு மக்களே. அதை பத்தி தான் நீங்க நம்ம பேச போறோம். என்னன்னா வந்து நீங்க பதிலுக்கு கேட்கலாம், நீங்க எத்தனை தொகுதியில ஜெயிச்சீங்க அப்படின்னு. நீங்க தான் ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு எங்க சின்னத்தை புடுங்கி கடைசி பதினஞ்சு நாளே இருக்கக்கூடிய பட்சத்துல மைக் சின்னத்தை கொடுத்தீங்க. அந்த மைக் சின்னத்தை வச்சு இன்னைக்கு நாங்க வாங்கி இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் எங்களுடைய வாக்கு, நாம் தமிழருக்கு விழுந்த வாக்கு, அண்ணன் சீமானுக்கு விழுந்த வாக்குகள் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்வோம். தென்காசியில இசைமதிவாணன் அண்ணன் அவர்கள் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகளை தாண்டி போயிட்டு இருக்காரு. எங்களுடைய வாக்கு, எங்க அண்ணனுடைய வாக்கு. பெரம்பலூர்ல எழுபதாயிரம் வாக்குகளை தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி வாங்குது. ஒரு லட்சம் வாக்குகளை சில தொகுதிகளில் தொடுது, மூன்றாவது இடத்தை சில இடத்துல பிடிக்குது. இதெல்லாம் எங்களுக்கு விழுந்த வாக்கு. நீங்க அப்படி ஒரு வாக்கு கூட உங்களால சொல்ல முடியாது. பாஜகங்கிற ஒரு கட்சியை சொல்லி ஒருத்தனை அழிப்பாங்க. ஒருத்தனை அழிக்கணும்னா அவன் பாஜக முத்திரையை அவன் மேல குத்து, அவன் அழிஞ்சு போயிடுவான். அந்த நிலைமையில தான் பாஜக இருக்கு. அண்ணன் seeman அவர்களை பாஜகவோட பி டீம்னு ஏன் சொல்லணும்? அப்படி சொன்ன மக்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கறதுனாலதான் சொல்லுவாங்க. அப்ப பாஜகவை சொல்லி ஒருத்தனை அழிக்க தான் முடியும், ஒருத்தனை வளர்க்க முடியாது. ஒரு ஊர்ல வெள்ளை சட்டை போட்டுட்டு பெரிய மனுஷன் மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக அதிமுகவுல இருப்பாங்க. அதே ஊர்ல கருப்பு சட்டை போட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்யறது, மரங்கள் நடுறது, சரியான கருத்துக்களை பேசுறது, போராட்டம் போராட்டம்னு போறது, இந்த மாதிரி இளைஞர்கள் இருப்பாங்க. அவங்களாம் நாம் தமிழர் கட்சியில இருப்பாங்க. ஆனா பாலியல் வழக்கு உள்ளவன், ரவுடி பைய, கட்ட பஞ்சாயத்து பண்றவன், இவன் எல்லாம் பாஜகவுல இருப்பான். இதுதானே நடந்துகிட்டு இருக்கு. பாலியல் ஜல்சா கட்சி, எந்தெந்த ஊர்ல பாலியல் குற்றத்துல ஈடுபட்டவன், கொலை செஞ்சவன், அயோக்கியத்தனம் பண்றவன் எல்லாம் வந்து பாஜகவுல இருப்பான். அப்போ பாஜகவை அடிப்படையிலே எதிர்க்க வேண்டும் என்கிற சித்தாந்தத்தை ஏற்று இன்னைக்கு மக்கள் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற முறையில தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் திமுகவும் வந்து அன்னைக்கு ஆட்சிக்கு வருது. திமுகவும் இன்னைக்கு மெஜாரிட்டியா வெற்றி பெறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அதுதான், பாஜக எதிர்ப்பு ஓட்டு. திமுக உடனே நாங்க நல்லது பண்ணி மக்கள் எல்லாரும் எங்களை நம்பி ஓட்டு போறாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பாஜக உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் தெளிவாக இருக்காங்க. தனிச்சு நின்று நாங்க வந்து இப்ப பண்ணிடுவோம், annamalai மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கும் பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்துல வந்திருக்கு, சில இடங்கள்ல மூன்றாவது இடத்துல வந்திருக்கு. இதற்கு காரணம் பாமக தான். பாமகவுடைய ஓட்டு சதவீதத்தை வச்சுதான் பாஜக இன்னைக்கு வந்து இரண்டாவது இடத்தையும் மூன்றாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. தருமபுரியில மட்டும் சௌமியா அன்புமணி அவர்கள் பாமக மாம்பழ சின்னத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. மற்றபடி இவர்கள் எந்த தொகுதியிலும் வெற்றி பெற போவது கிடையாது. ஏன்னா பாமகவுடைய ஓட் பேங்க் தான் உங்களோடது. தனிச்சு நின்று இவங்க எத்தனை சதவீதம் ஓட்டுன்னு இவங்களாலே சொல்ல முடியாது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் எங்களுடைய ஓட்டு என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொன்னீங்க. இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி இருந்தது. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் வாங்கிய வாக்குகளை விட, நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகளை விட மக்கள் நல கூட்டணி அதிகமான வாக்குகளை வாங்கினுச்சு. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி கூட்டணியில இருந்த தலைவர்கள்லாம் தனித்தனி நின்று வாங்க முடியுமா? அதே அளவுக்கு வாக்க முடியாது. அப்போ நாங்க வந்து கர உறுதியா இருக்கோம். எங்களுடைய நிலைப்பாடு, இந்த தேர்தலில் தோற்றாலும் நாங்கள் தளர்ச்சி தள்ளாட்டம் இல்லாம சோர்வு இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு விடுவோம். ஆனா சங்கிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ராக்கெட் விடுறானுவ, ஜெயிக்கவே இல்லை. உங்களுடைய ஓட் பேங்க் என்னன்னு உங்களுக்கே தெரியாது. அதுக்குள்ள annamalai ஜெயிச்சிருவார், annamalai annamalaiன்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் கிங் கர்நாடகா சிங்கம் திமுகவை தோல் உரிக்கிறார். என்ன இது? உடனே திமுக காரவங்க வந்து பீத்திக்காதீங்க, நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால. பாஜகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை திமுக அறுவடை செய்திருக்கிறது. பாஜக வந்துடக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால திமுகவுக்கு தொடர்ச்சியா ஓட்டு போடுறாங்க. இன்னும் நம்பல சில பேர் நாம் தமிழர் கட்சியை, இன்னும் சில பேர் நம்பல. அதுவும் இல்லாம சின்னத்தை பறித்தது என்பது மிகப்பெரிய அளவுல எங்களுக்கு ஒரு இழப்பு தான். விவசாய சின்னம் இருந்ததுன்னா நாங்க தொடர்ச்சியாக களத்துல நின்று மக்கள்கிட்ட போய் பேசியிருப்போம். ஆனா மக்களை சந்திக்க விடாமல் சின்னத்தை பிடுங்கி வைத்துக் கொண்டு தேர்தல் ஆணையம் விளையாடியது. இதற்கு காரணமும் annamalai தான். இதை யாராலையும் மறுக்க முடியாது, அண்ணாமலையாலையும் மறுக்க முடியாது. சின்னத்தை புடுங்கிட்டு நாங்க எப்படியாவது மூன்றாவது இடத்துக்கு வந்துடணும், இல்லைன்னா இவங்க போற பக்கம் பார்த்தா எங்களை அடிச்சுட்டு மூணாவது இடத்துக்கு வந்தாலும் வந்துருவாங்க அப்படிங்கிறது பயத்துக்கிட்டே சின்னத்தை பிடுங்கினாப்புல annamalai. இன்னைக்கு annamalai தோத்துருக்காருங்கிற செய்தி எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியை தருது. அண்ணா annamalai மட்டுமல்ல, தமிழிசை சவுந்தரராஜனும் தோத்துருக்காங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களும் தோத்துருக்காங்க. இப்படி பாஜக சார்பாக நின்ன எல்லாரும் தோத்துட்டாங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்களுக்கான வாக்கு சதவீதம் இதை நாங்கள் உறுதி செஞ்சுக்குவோம். இந்த தேர்தலில் நாங்கள் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவோம். எங்களுக்கு தோல்வி ஒன்றும் புதுசு இல்லை. நாங்க மக்களுக்காக களத்துல நிற்கிறோம், உறுதியா நிற்கிறோம். மக்களுக்காக போராடணும், எப்படியாவது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும், எங்களுடைய உரிமைகளை மீட்கணும்னு நாங்க நிற்கிறோம். உயிர் போற வரைக்கும் நிற்போம். என்னைய சோதனை அனுப்புனாலும் எங்க இளைஞர்கள் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா நாங்க தப்பு பண்ணல, நாங்க உறுதியா இருப்போம். வழக்குகள் போட்டு எங்களை சிறைப்படுத்தினாலும் நாங்கள் உறுதியா இருப்போம். ஏன்னா பின்வாங்க மாட்டோம். நாங்க வந்து கொள்கைகளை படிச்சுட்டு வந்திருக்கோம். நாங்க என்ன பொறுக்கி போயல அந்த குற்றங்கள் செஞ்சுட்டு பாலியல் வழக்கு வச்சுக்கிட்டு உங்க கட்சியில வந்து சேர்ந்துகிட்டு இருக்க நபர்கள்லாம் இந்த அப்படியே கலைஞ்சு ஓடிடுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. இன்னைக்கும் பாஜகவுல இருந்தா நம்ம மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி ஆகும் அப்படிங்கிறதுனாலதான் நிறைய பேர் பாஜகவிலே இருக்காங்க. தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா அவங்க போயிடுவாங்க. தள்ளுபடி ஆகாம பாத்துக்கோங்க. அதுதான் வந்து இன்னைக்கு நீங்க பாஜகவை செய்யணும். முக்கியமா இந்த திருச்சி சூர்யா வீட்டுக்கு வந்து இன்னைக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் நேற்று போட்டிருந்தாங்க ஒரு நாளைக்கு.
அந்த பயம் இருக்குல்ல. ம் எதுக்கு கேட்டு வாங்கியிருப்பாப்புல, வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா தமிழ்நாடு காவல்துறை உடனடியா போய் அப்படியே பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சாட்டை துரைமுருகன் அவர் கைது பண்ணணும்னா சட்டம் ஒழுங்கு சீர்கூடும், என் சொந்தக்காரெல்லாம் கொதிச்சு போயிருக்கேன்னு சொன்னதுதான். அங்க உடனே போலீஸ் பாதுகாப்பு. naamtamilarkatchi தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்காக போராடி எல்லா இடத்துலையும் மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது கூட நின்று இன்னைக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் வாக்குகளை வாங்கும். இது எங்களுக்கான வாக்கு, இந்த வாக்கு என்னைக்கும் பின்னடைய போறது இல்லை. இந்த முறை naamtamilarkatchi அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறப்போகிறது. நீங்க வந்து பாஜக வந்து இது எங்களுடைய ஓட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி எதையும் காட்ட முடியாது. இதுதான்ப்பா எங்களுடைய ஓட்டு, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு இத்தனைப்பா அப்படின்னு நீங்க ஒண்ணும் காட்ட முடியாது. கோவை பூத்துல வந்து கோவையில இருக்கக்கூடிய எலெக்ஷன் பூத்துல ஒரே ஒரு ஓட்டு தான் பதிவாயிருக்கு பாஜகவுக்கு. கோவை மெயின் சிட்டில இருக்கக்கூடிய எலெக்ஷன் பூத்துல நான் சொல்றேன், அந்த ஒரு பூத்துல மட்டும் ஒரே ஒரு ஓட்டு தான் பதிவாயிருக்கு. இந்த போட்டோவை நான் காலைல பார்த்தேன், என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன் நானு. annamalai அண்ணாமலைக்கு வந்த சோதனை எப்படி எப்படிலாம் வருது பாருங்க. ஏன் ஒரு இருபது ஓட்டு முப்பது ஓட்டு ஒரு நூறு ஓட்டு கூட பதிவாம ஒரு ஓட்டு பதிவாயிருக்குங்க. மற்றவங்களாம் எவ்வளவு வாங்கியிருக்காங்க, annamalai எவ்வளவு வாங்கியிருக்காருன்னு பாருங்க. இதுதான் பாஜகவுடைய நிலைமை, இப்படிதான் இருக்கு அவங்களுடைய நிலைமை. அதனால annamalai வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டார் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இவிஎம் மிஷின்ல வேணா நீங்க தாக்கத்தை ஏற்படுத்தலாம், மற்றபடி மக்கள் மத்தியில நீங்க தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. பாஜகவை ஒருபோதும் எங்க மக்கள் நம்ப மாட்டாங்க. சித்தாந்த அடிப்படையில் அடிப்படையிலேயே எங்க மக்கள் பாஜகவை கடுமையாக எதிர்ப்பார்கள். அதனால தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒருவனை வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் மீது பாஜக கரத்தை பூசுகிறது. இவன் பாஜகவின் ஆள் என்று சொன்னால் எங்க மக்கள் அவனை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அது உண்மையான்னு பார்ப்பாங்க, ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்போ ஒருத்தனை அழிக்கிறதுக்கு தான் பாஜகங்கிற ஒரு பெயர் தேவைப்படுகிறது ஒழிய, ஒருத்தனை வளர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒருத்தனை இவன் பாஜக காரம்பா அப்படின்னு சொன்னா ஆஹ் சூப்பர்ப்பா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க யாரும். இங்க அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு கிடையாது. அடிப்படையில் பாஜகவை எதிர்க்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் எங்க மக்கள். இதுல இருந்து புரிஞ்சிருக்கும், ஆடக்கூடாது ரொம்ப, புரியுதுங்களா? நாங்க அடுத்த தேர்தலுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவோம். எங்களுக்கான வாக்கு சதவீதம் என்னங்கிறது இந்த தேர்தலில் உருவாயிருக்கு. நாங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறப்போகிறோம். ஏமா நாங்க மீண்டும் வேண்டும் என்றால் விவசாய சின்னத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும் எங்களால. ஏன்னா அந்த அந்த இப்ப விவசாய சின்னத்துல போட்டியிட்ட கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறப்போதா? முப்பத்து எட்டு விழுக்காடு வாக்குகள் வாங்க போதா? கிடையாது. திரும்ப நாங்க விவசாய சின்னத்தை நாங்க முதல்ல போய் அப்ளை பண்ணி வாங்கிடுவோம். அப்போ நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடிகர் விஜய் அவர்கள் வரேங்கிறாரு, ஒரு கூட்டணியை போட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணன் seeman அவர்களும் விஜயும் ஒண்ணு சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் அமைப்பதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு? திரும்ப அதிமுக கூட போலாமா திமுக கூட போலாமான்னு தான் யோசிப்பாங்க அவங்க. அதுவும் பாமகலாம் இன்னைக்கு ஒண்ணு பேசும் நாளைக்கு ஒண்ணு பேசணும்லாம் இல்லை, இன்னைக்கு காலையில ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு பேசக்கூடிய ஆளுங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே மத்திய பதவி வாங்கிய உடனே திடீர்னு அடுத்த இருபத்தி ஆறுக்கு எங்கிட்டு போலான்னு பார்த்துருவாங்க. ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் மக்களின் ஓட்டு வேற மாதிரி இருக்கும், சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு செலுத்துறது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக எதிர்ப்பை சொல்லி தான் திமுக வெற்றி பெற்றாங்க. எதிர்கட்சியும் வலுவா இல்லாத காரணத்தால தான் வெற்றி பெற்றாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு பின்னால் தான் பாஜக வளர்கிறது, பாஜக தமிழ்நாட்டில் கால் பதித்து விட்டது என்கிற பேச்சுக்கள் எல்லாம் அதிகமா புழக்கத்திலே வந்தது. அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு தாக்கங்கள் கிடையாது. அவங்க கூட்டணி வச்சுட்டு ஒரு ஆறு சீட்டு வாங்கினாங்க, அதோட அவங்க லெவல் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியா கூட்டணி ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து கேண்டிடேட் போடுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னா இது திமுகவுடைய மிகப்பெரிய சாதனைங்க.